வணக்கம். நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன்வள கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம தொடர்ந்து நம்ம பொருளை கடையில் இருக்க ஒரு ஒரு பொருளாக நம்ம எடுத்து வீடியோவில் இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற யூடியூப் சேனல் மூலயமா போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து நமக்கு ஆர்டர் தரீங்க. உங்கள் எல்லாருக்கும் முதல்ல எங்கள் நன்றி. நம்ம கடையில் இப்போ நிறைய பேர் மீன் வலை வீடியோ போட்டதுலேருந்து எக்கச்சக்க கால்ஸ் அண்ட் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா நம்ம உங்களுக்கு உங்கள் பொருள் ஈஸியாக உங்களுக்கு உடனே வேணும், எங்ககிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல எங்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை ஸ்க்ரீனில் ஷோ ஆகும், அதை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சைஸில், என்ன கணத்தில், என்ன வலையில் எவ்வளோ வேணும் அப்படின்றத முதல்ல எங்களுக்கு அனுப்பிச்சிருங்க. கொரியர் பண்ணணும் அப்படின்னா கொரியர் பண்ணுங்க அப்படின்னு அனுப்பிச்சிருங்க. இல்லை லாரி செட்டில் பல்காக எடுக்கிறவங்க லாரி செட்டில் போடுங்க அப்படின்னு அனுப்பிச்சிருங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஊரில் இருக்கிற முதல்ல கொரியர்காரங்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. எஸ்டி கொரியர் இருக்காங்க, பிரான்ச் எக்ஸ்பிரஸ் இருக்குது, ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்குது, டிடிடிசி கொரியர் இருக்குது, லாரி செட்டுன்னு போகும்போது எம்எஸ்எஸ் இருக்குது, ஏகேஆர் இருக்குது. உங்கள் ஊரில் உங்களுக்கு எது வந்தால் கைக்கு வந்துடும் அப்படின்றத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அப்புறம் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு உங்கள் கைக்கு பொருள் வந்து சேர்ந்துடும். நிறைய பேர் ப்ரோ இன்னும் வரல பொருள் என்னாச்சு அப்படின்னு எங்கிட்ட கேட்குறாங்க. நிறைய அதுலேயே ட்ராக்கிங் ஐடி முதற்கொண்டு வந்துடும். எம்எஸ்எஸ்லலாம் இப்போ புக் பண்ணோம் அப்படின்னா உங்கள் ஃபோன் நம்பருக்கு டேரெக்டாக ஒரு எஸ்எம்எஸ்ஸே வந்துடும். இன்றைக்கி தேதிக்கு புக் ஆகிருக்கு, இன்ன தேதியில் மெட்டீரியல் வந்து ரீச் ஆகிருக்கு, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்டுட்ருக்க இருக்கிறதுலே நைஸ் 0.16 அந்த வலையில் க்ரீன் கலரில் ஒரு ரெண்டு சைஸ் பார்க்கலாம் இன்றைக்கி. இது வந்து 80 mm, 0.16ல் 80 mm, இது 0.16ல் 110 mm. இது ஆக்சுவலாக சொல்லணும்னா 3.5 வரை கட்டி இந்த மாதிரி 3 ப்ளஸ் ஒரு அரை, 3.5 வரை நுழையிறாப்ப இந்த வலை இருக்குங்க. இது 5 வரை போகும். 3.5 வரை கட்டி அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோலேருந்து 1 கிலோ 3/4 கிலோ மீன் வரைக்கும் இதில் மாட்டுங்க. இது வந்து இருக்கிறதுல நைஸு. இந்த 16 கோடின்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து 16 கோடிங்க. நம்ம தலைமுடியோட நைஸாக இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து இந்த முடிச்சு வந்து டபுள் நாட்டு, சிங்கிள் நாட்டுலாம் கிடையாதுங்க, டபுள் நாட்டு. முடிச்சு இங்கிட்டு இங்கிட்டு இழுத்தோம்னா நகலாது. இந்த பாருங்கள், ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். மீன் பெரிய பெரிய மீன் மாட்டினாலும் நகலாதுங்க. இப்போ இந்த வலையை பார்க்கலாம். என்னோட விரலில் கரெக்டாக 3 ஒரு அரை விரல் நுழையுது, 4க்கு டைட்டாக நிற்கிது. இது வந்து 80 mm 50 MD. 50 MDனா 50 முடிச்சு 50 கன்று உயரம் இருக்குங்க. 80 mm 4 விரல் டைட்டு. 3.5 நாங்கள் சொல்லுவோம். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி கேட்குறீங்க. தெளிவாக எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இது வேணும்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. இது வந்து இன்றைக்கி பார்க்குறதுல வந்து 0.16. இந்த வலை வந்து 1 கிலோ நீங்கள் லூஸில் 1 கிலோ மட்டும் போதும் அப்படின்னு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்டில் வரும். 700 ரூபா உங்களுக்கு கேஜி. இதே நிறையா எடுக்கிறவங்க ஹோல்சேலில் கடை வைக்கிறவங்க கூட கேளுங்க, அவங்களுக்கு ஏற்றாப்புல நம்ம வாட்ஸ்அப்பில் ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புகிறோம். இதே உங்களுக்கு லூஸில் வேணும்னா 1/4 கிலோ வந்து 200 ரூபா, ஒரு அரை கிலோ வந்து 400 ரூபா, அந்த மாதிரி லூஸில். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் என்னவோ அது வரும். இப்போ இது நம்ம 3.5 வரை கட்டி பார்த்தோம். இப்போ இது வந்து 5 வரை கட்டிங்க. இந்த மாதிரி 1+1, இது ஒரு 1 கிலோ, இது ஒரு 1 கிலோ, 1+1ன்ற மாதிரி பேக்கேஜ் பண்ணி வரும். 2 கிலோ வேணுங்கிறவங்களும் அப்படி சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கள். ஒரே ஜாயிண்டாக தான் இருக்கும், கட் பண்ணிலாம் இல்லை. இந்த மாதிரி வேணாலும் இந்த மாதிரி அனுப்பிச்சிடலாம். இது வந்து என் விரலுக்கு நைஸு பாருங்கள், தலைமுடியை விட நைஸாக தான் இருக்கும், கண்ணு தெரியாதுங்க. ஆனால் இதில் தான் நைஸ், சூப்பர் நைஸு. இதில் தான் நல்லா மீன் படும். பட்டுச்சு அப்படின்னா அப்படியே அந்த செகண்டில் அப்படியே நிற்கும். அதில் மாட்டிக்கிச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றுமே அதில் நகல முடியாது. இது என் விரலுக்கு பாருங்கள், 5 விர கரெக்டாக நுழையுதுங்க. சேம் இதுவும் 50 கண்ணி, 50 MD 0.16. நான் இப்போ சொன்ன விலை சேம் தான் இதுவும். 1 கிலோ எடுக்கிறீங்கன்னா அப்படின்னா 700 ரூபா நம்மக்கிட்ட. ஹோல்சேலில் இன்னும் நிறைய எடுக்கிறவங்களுக்கு நாங்கள் அந்த ரேட் எங்களால் முடிஞ்ச ரேட் பண்ணி தர்றோம். 1/4 கிலோ வாங்குறவங்க 200 ரூபா, அரை கிலோ 400 ரூபா, plus packing plus courier charges. இந்த விலை மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட இன்னும் இந்த 0.16ல் 60, 70, 80, 90, 100, 110, 120, 130 வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வேறங்க, அது வந்து 0.23, கொஞ்சம் நரம் இதோட கனமாக இருக்கும். ஒரு சிலர் கனமாக ஸ்ட்ராங்காக கேட்பாங்க, அது வந்து 550 ரூபாய் கிலோ. இந்த வீடியோவில் நம்ம காமிக்கிறது 700 ரூபாய் கிலோ. மேலும் நம்ம கடையில் இருக்க பொருட்களை ஒரு ஒரு பொருளாக எடுத்து நம்ம இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற யூடியூப் சேனல் மூலயமா போட்டுகிட்டே இருக்கோம். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா நிறைய புது புது ஐட்டங்கள்லாம் நம்ம இறக்கி அதை பற்றின ஒரு தெளிவான வீடியோக்கள் போடலான் இருக்கோம். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் எங்களை ஆதரிக்கிறதுக்கு நன்றி. Thank you.